கெட்ட கனவு என்பது சைத்தானிடமிருந்து வரக்கூடியதே. சிலர்கள் இந்த கெட்ட கனவை அடிக்கடி கண்டு கொண்டே இருப்பார்கள். சிலர்களுக்கு கனவிலே அடிக்கடி கெட்ட கனவுகள் வந்து கொண்டே இருக்கும். ஆனால் அவர்களுக்கு அந்த கெட்ட கனவிலே இருந்து எப்படி நாங்கள் நடந்து கொள்ள வேண்டும், எவ்வாறு நாங்கள் இந்த கெட்ட கனவை கையாள வேண்டும் என்பது தெரியாமல் இருக்கும். எனவே இந்த பதிவை நீங்கள் முழுமையாக பார்ப்பதின் மூலமாக உங்களுக்கு வரக்கூடிய கெட்ட கனவுகளிலே இருந்து நீங்கள் உங்களை பாதுகாத்துக் கொள்ளலாம். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ கதாதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை தொட்டும் அறிவிக்கப்பட்டுள்ளது. புகாரி 6995வது ஹதீஸ்.
ஃபமன்
ரஆ ஷைஅன் யக்ரஹுஹு ஃபல்யன்ஃபிஸ் அன் ஷிமாலிஹி ஸலாசன் வல் யதஅவ்வது மினஷ் ஷைத்தான் ஃபஇன்னஹா லா ததுர். தனக்கு விருப்பமில்லாத தீங்கிழைக்கக்கூடிய கெட்ட கனவை யாராவது கண்டுவிட்டால் அவர் இடப்பக்கம் திரும்பி 3 முறைகள் துப்பட்டும் என்றார்கள். இன்னும் ஷைத்தானை விட்டும் பாதுகாப்பு தேடிக் கொள்ளட்டும் என்றார்கள். அப்படி செய்வது அந்த கெட்ட கனவு எந்தவித தீங்கையும் இழைக்காது என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஒரு ஹதீதிலே புகாரியிலே இடம்பெறக்கூடிய ஒரு ஹதீது 6985வது ஹதீது சயீதுல் குத்ரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், இதா ரஆ கைர தாலிக மிம்மா யக்ரஹு ஃபஇன்னமா ஹிய மினஷ் ஷைத்தான் ஃபல்யஸ்தஇத் மின் ஷர்ரிஹா வலா யத்குர்ஹா லிஅஹதின் ஃபஇன்னஹா லா ததுர்.
இன்னும்
உங்களுக்கு விருப்பமான கனவொன்றை நீங்கள் கண்டால் அது அல்லாஹ்விடம் இருந்தே பெறப்பட்டது. அல்லாஹ்வை நீங்கள் புகழ்ந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு விருப்பமானவர்களிடம் மாத்திரம் அந்த கனவை நீங்கள் கூறிக்கொள்ளுங்கள். உங்களுக்கு விருப்பமில்லாத தீங்கிழைக்கக்கூடிய நோவினை தரக்கூடிய கனவொன்றை கண்டால் அந்த கனவு ஷைத்தானிடமிருந்தே பெறப்பட்டது. எனவே நீங்கள் அந்த கனவுக்காக பாதுகாப்பு தேடிக்கொள்ளுங்கள். இன்னும் அந்த கனவை பற்றி நீங்கள் வலா யத்குர்ஹா லிஅஹதின், யாரிடமும் கூறிடாதீர்கள். அந்த கனவை நீங்கள் உங்களுக்கு பிடிக்காதவர்கள், பிடித்தவர்கள் யாரிடமும் உங்களுக்கு பிடிக்காத கனவை கண்டால் கூறிவிடாதீர்கள். கனவுடைய விடயத்தில் நீங்கள் கனவு தானே என்று ஏனோ தானோ என்று பொருட்படுத்தாமல் அதை நீங்கள் தட்டி கழித்து விடாமல் சற்று சிந்தனையுடன் நடந்து கொள்ளுங்கள்.